We have to continually rejuvenate and refresh our existing land and reimagine new uses for them.
நம்முடைய தற்போதைய நிலப்பகுதியை நாம் தொடர்ந்து பொலிவுபடுத்தி புதுப்பிக்க வேண்டும். அவற்றுக்கான புதிய பயன்கள் குறித்து மீண்டும் மீண்டும் சிந்திக்க வேண்டும்.
Every part of Singapore shines, each with its own character and a place we can all be proud to call home.
அவ்வாறு மட்டுமே நம்மால் சிங்கப்பூரின் ஒவ்வொரு பகுதியையும் மிளிரச் செய்ய முடியும்.
சிங்கப்பூரின் வடக்கு பகுதி பொலிவுபடுத்தி புதுப்பிக்கப்படும். கிராஞ்சியின் செழிப்பான பசுமை வளாகங்களுக்கிடையில் புதிய வசதிகளுடன் கூடிய பதினான்காயிரம் புதிய வீடுகள் கட்டப்படும். சுங்காய் காடோட் பகுதியில் அமையவிருக்கும் வடக்கு தெற்கு டவுன் டவுன் ரயில் பாதைகளை இணைக்கும் பெருவிரைவு போக்குவரத்து ரயில்களுக்கான புதிய முனையத்தால் அது மேம்பட்ட தொடர்பு தன்மையை கொண்டிருக்கும். அங்மோக்கியோ நகர மையத்தை விட மூன்று மடங்கு பெரிதான செம்பவாங் கப்பல் பட்டறை துடிப்புமிக்க நீர்முகப்பு பகுதியாக மறுமேம்பாடு காணும். அதன் கடல்சார் மரபுடைமையை ஒருங்கிணைக்கும் வகையில் புதிய வீடுகள், பொழுதுபோக்கு வசதிகள், சமூக வளாகங்கள் ஆகியவை கட்டப்படும். ஜொகூர் சிங்கப்பூர் சிறப்பு பொருளியல் வட்டாரத்தின் ஆற்றலை அதிகளவு பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் உட்லண்ட்ஸ் மேம்படுத்தப்படும். உட்லண்ட்ஸ் சோதனைச் சாவடி அதன் தற்போதைய பரப்பளவை விட ஐந்து மடங்கு விரிவாக்கப்படும். இதனால் சோதனை நேரமும் போக்குவரத்து நெரிசலும் குறையும். ஜொகூர் பாரு சிங்கப்பூர் விரைவு ரயில் கட்டமைப்பு எல்லை தாண்டிய பயணங்களை மேலும் வசதியாக்கும். பயணிகள் புறப்படுவதற்கு முன்பே சிங்கப்பூரிலும் மலேசியாவிலும் குடிநுழைவு சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள். அவர்கள் வருகை சமயத்தில் மீண்டும் மீண்டும் வரிசையில் நிற்க தேவையில்லை. நாம் ஒன்றிணைந்து மேலும் சிறந்த விறுவிறுப்பான சிங்கப்பூரை தொடர்ந்து உருவாக்குவோம்.